கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய போர் நடந்து கொண்டிருந்தது. ஒரு இராணுவ அணியை சுற்றிலும் எதிரிகள் சூழ்ந்து கொண்டனர். எப்பக்கத்திலும் அவர்களுக்கு பயங்கரங்கள் சூழ்ந்திருந்தது. அப்பொழுது அந்த இராணுவ அணியின் பிரிவிலே வேலை செய்கிற ஒருவர் சொன்னார், நம்முடைய கமாண்டர் பெரிய கெட்டிக்காரர் என்று சொல்கிறார்களே, இப்பொழுது இந்த சுற்றிலும் எதிரிகள் சூழ்ந்த இந்த சூழ்நிலையிலே அவர் நமக்காக என்ன செய்து விடுவார் என்று சொல்லி கேட்டார். ஆனால் கமாண்டர் எல்லாருக்கும் முன்பாக எழுந்து நின்று, நண்பர்களே, நாம் மரித்து போனாலும் தேசத்துக்காகத்தான் மரித்து போக போகிறோம். ஆனால் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து திறமைகளையும் பயன்படுத்தி எதிரிகளின் ஒரு பக்கத்தை நீங்கள் தாக்குங்கள். இனி பயன்படுத்துவதற்கென்று எந்த அறிவாற்றலையும் சேமித்து வைக்க வேண்டாம். முழு பலத்தையும் முழு அறிவாற்றலையும் இப்பொழுது செலவிட்டு எதிரிகளின் ஒரு பக்கத்தை நீங்கள் தாக்கி அதை மேற்கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு இடப்படும் கட்டளை என்று சொன்னார். உடனே அவர்கள் உத்வேகத்தோடு சுற்றிலும் இருக்க எதிரிகளின் ஒரு பக்கத்தை மட்டும் அவர்கள் தாக்கினார்கள். தாக்கி அதை மேற்கொண்டு அந்த வழியாக அவர்கள் தப்பிச் சென்று விட்டார்கள். ஆம், கர்த்தருடைய வார்த்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நமக்கு போதிக்கின்ற ஒன்று. அதற்கு கீழ்ப்படிந்திருக்கும் போது கர்த்தர் இந்த உலகத்திலே நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற எதிரிகளுக்கு மத்தியிலே வழி உண்டாக்கி நம்மை மீட்கின்றார். அவருடைய வசனத்துக்கு மாத்திரம் நாம் கீழ்ப்படிந்து செவி கொடுத்தவர்களாய் இருப்போம். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஒன்பது, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். பிலிப்பியர் நாலு பதிமூணு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆம், கிறிஸ்துவினாலே நாம் எல்லாவற்றையும் செய்ய பலனை அடைகிறோம். அவருக்கு கீழ்ப்படிந்திருக்கும் போது எல்லாவற்றையும் மேற்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட கீழ்ப்படிதலை நமக்கு கற்றுத் தருவாராக. ஆமேன்.